ஓமலூரில் செல்போன் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசம். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காமலாபுரம் பிரிவு சாலை அருகே கோகுல்ராஜ் என்பவர் செல்போன் சர்வீஸ் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் சம்பவத்தன்று மதியம் செல்போனை சார்ஜர் போட்டுவிட்டு கடையின் ஷட்டரை கீழே இறக்கிவிட்டு கடையின் பின்புறம் இருந்த அவரின் வீட்டிற்கு சாப்பிட சென்றுள்ளார். இதனிடையே எதிர்பாராத விதமாக செல்போன் சார்ஜரில் திடீர் மின்கசிவு ஏற்பட்டு கடை முழுவதும் தீப்பற்றி கொண்டது. இதில் கடையில் இருந்த செல்போன் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் கொழுந்துவிட்டு எரிந்தன. மேலும் இந்த தீயினை சிறிது நேரத்தில் அருகில் இருந்த துணி தைக்கும் கடைக்கும் மளமளவென பரவியது. இந்த தீ விபத்து குறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் செல்போன் கடை மற்றும் துணி தைக்கும் கடையில் பரவிய தீயை தண்ணீர் பீய்ச்சி அடித்து ஒரு மணி நேரம் போராடி அணைத்தனர். இந்த தீ விபத்தின் காரணமாக செல்போன் கடையில் இருந்த செல்போன்கள், லேப்டாப் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் உள்ளிட்ட சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து முற்றிலும் சாம்பலாயின. மேலும் அருகில் இருந்த துணி தைக்கும் கடையில் இருந்த தையல் இயந்திரம், துணிகள் ஆகியவற்றை கடை உரிமையாளர் துரிதமாக கடையில் இருந்து வெளியே எடுத்ததால் பொருள் சேதம் தவிர்க்கப்பட்டது. விபத்து நிகழ்ந்த பகுதி சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை என்பதால் அப்பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் கூடினர். இதனை அடுத்து ஓமலூர் காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தியிருந்த இந்த தீ விபத்து சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்ன போன்?
அது போக முடியாது.